சுவிசேஷம். இந்த நாளுக்குரிய தேவ வார்த்தை.
They that trust in the Lord shall be as Mount Zion, which cannot be removed, but abideth for ever. Psalms 125:1.
యెహోవాయందు నమ్మికయుంచువారు కదలక నిత్యము నిలుచు సీయోను కొండవలె నుందురు. కీర్తనల గ్రంథం 125వ అధ్యాయం 1వ వాక్యం.
கர்த்தரை நம்பி இருக்கின்றவர்கள் என்றென்றைக்கும் அசையாமல் நிலைத்திருக்கும் சீயோன் பர்வதத்தை போல் இருப்பார்கள். சங்கீதம் 125:1. அன்பின் தேவ பிள்ளைகளே, இந்த புதிய ஆண்டுக்குள்ளே கடந்து வந்திருக்கிற நம்மோடு கூட ஆண்டவர் பேசுகின்றார். நாம் அசையாமல் விசுவாசத்திலே உறுதியாய் இருக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகின்றார். தானியேலை பாருங்கள், அவருக்கு விரோதமாய் ஜனங்கள் எழும்பி நின்று அவரை சிங்கக்கெபியிலே போட போனார்கள். ஆனால் அசையாதபடிக்கு விசுவாசத்திலே நிலைத்திருந்த போது ராஜாவே அவருக்காக இறங்கி வந்தார். ஆபிரகாமை பாருங்கள், தன் மகனாகிய ஈசாக்கை பலி கொடுக்க வேண்டும் என்று தேவன் சொன்னபோது அசையாதபடிக்கு விசுவாசத்திலே உறுதியாய் இருந்தார். ஆண்டவர் ஆசீர்வதித்தார். இந்த ஆண்டிலே ஆசீர்வதிக்கத்தக்கதாக கடந்து வந்திருக்கிறார். அன்பின் ஆண்டவருக்கு நேராய் தாழ்த்தி ஒப்பு கொடுப்போமா? கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எங்களோடு கூட இணைந்து ஊழியம் செய்ய விரும்பினால் வார்த்தைகளை மற்றவர்களுக்கும் பகிர். இது ராஜ்யத்தின் சுவிசேஷம். Thank you for watching. God bless you.